திமுக தேர்தல் அறிக்கையில் ஐயா வைகுண்டருக்கு மணிமண்டபம் கட்டப்படும் என அறிவிக்கப்பட்டிருப்பது ஐயாவழி மக்களை கொச்சைப்படுத்தும் செயல் என்று ஐயா வழியினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். திமுக தேர்தல் அறிக்கையில் ஐயா வைகுண்டருக்கு மணிமண்டபம் கட்டப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த அறிவிப்புக்கு ஐயாவழி மக்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய சுவாமித்தோப்பு தலைமைப்பதி நிர்வாகி பால பிரஜாதிபதி, மனிதர்களுக்கு கட்ட வேண்டிய மணிமண்டபத்தை கடவுளுக்கு கட்டித் தருவதாக கூறுவது ஐயா வைகுண்டரையும் அவரை வணங்கும் ஐயாவழி மக்களையும் கொச்சைப்படுத்தும் செயல் என கூறியுள்ளார்.
ஐயா
ஐயாவழி மக்களை அவமானப்படுத்தும் வகையில் அறிக்கை வெளியிட்ட திமுகவை தேர்தலில் தோற்கடிப்பதே லட்சியம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
தமிழகத்திலே இருக்க ஓரிரு நாட்களில் அந்த வாசகத்தை திரும்ப பெறாவிட்டால் ஒட்டுமொத்த தமிழகத்திலும் இருக்கிற ஐயாவழியினர் இந்த தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிற இயக்கத்தை சீரோ ஆக்குவதற்கு செயல்படுவார்கள் என்பதையும் நாட்டு மக்களிடம் எடுத்துச் சொல்லுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம்.